Sun Astro TV நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சந்தோஷமான நாளாக இருக்குது இன்றைக்கி. ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? உங்கள்கிட்ட பேசும்போது சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் வீட்டில் இருப்பீங்க, கொஞ்சம் பேர் ஓய்வாக இருப்பீங்க, கொஞ்சம் பேர் வந்து வெளியே வேலைக்காக போவீங்க, இல்லை கோவிலுக்கு போவீங்க. ஒரு சந்தோஷமான நிலைப்பாடு என்பது ஞாயிற்றுக்கிழமை எப்போதும் எல்லோருக்கிட்டையும் இருக்கும். அதை என்ன அலுவலகம் ஓய்வு இல்லையா இன்றைக்கி, அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. குடும்பத்திற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த நாள் என்பது மிக முக்கியமானதுங்க. சரி, இந்த நாள் இனிய நாள் என்ற பகுதியில் இந்த நாள் எப்படி இருக்க போகிறது அப்படி பார்க்கின்ற போது, இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 26/5/2024, தேய்பிறை, திருதியை திதி மாலை 6:28 மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி, மூலம் நட்சத்திரம் காலை 11 மணி வரை, அதன் பின் பூராடம் நட்சத்திரம். அமிர்த யோகம், சித்த யோகம், இந்த இரண்டு யோகங்களும் கலந்த நாள் இன்று. அப்போ யோகங்களே உங்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக யோகமாகவே இருக்கிறது. யோகம் யோகமாகவே இருக்கிறது. அப்போ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நல்ல நேரம் பார்த்து காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை, குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, சூலம் இன்றைய தினம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். பொதுவான விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முகூர்த்த நாள். அப்போது முகூர்த்த நாள் என்ற போது எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் முன்னெடுக்கலாம், யோகமாக இருக்கும். சூரிய உதயம் இன்றைய தினம் காலை 5:53 மணி, அஸ்தமனம் மாலை 6:27 மணி. இந்த நாள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்க போகிறது? இப்போ மேஷ ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். சில பேர் கோவிலுக்கு போவீங்க, குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க, முகூர்த்தங்களில் பங்கெடுப்பீங்க, உறவினருடைய நிகழ்ச்சிகளை பங்கெடுப்பீங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு மேஷ ராசினருக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் இருக்கும். மனசுக்கு சந்தோஷம் இருக்கும். அந்த மனசுக்கு சந்தோஷம் வந்தாவே தோற்றம் மாறும், பொலிவு மாறும், எல்லாமே சந்தோஷம் ஆகிடும் இல்லையா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள். ரிஷப ராசினருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்திலும் இன்றைய தினம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நன்மையாக இருக்கும். ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்கள்ல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அங்கே போகலாம், இங்கே போகலாம், ஃப்ரெண்டு கூட போகலாம், இல்லை ரிலேட்டிவ் போய் பார்த்துட்டு வரலாம், இந்த பிளான் பண்ணியிருப்பீங்கள்ல, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். கொஞ்சம் வெளியூர் பயணங்களை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த சந்திராஷ்டம நாளில் வந்து நம்முடைய மூளை வேலை செய்யாதுங்க. சந்திரன் மறைகிறாரு, நாம் மனதும் பார்த்தீங்கன்னா குழப்பத்திலே இருக்கும். அந்த குழப்பத்திலேயே பயணம் செய்கின்ற போது எல்லாமே குழப்பமாகிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிந்தவரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். இன்றைக்கு வழக்கமான வேலைகளில் இல்லை குடும்பத்தினருடன் ஓய்வு எடுக்கின்ற வேலையை அவர்களுக்காக செலவழிக்கின்ற நிலையினை இன்று ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், அது நன்மையாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமா, இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான யோகமான பாக்கியமான நாள்னு சொல்லலாம். நினைத்த சந்தோஷம் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு, நினைத்த வரவு இருக்கும். எதை நீங்கள் நினைச்சு செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ இன்னைக்கு அதை உங்களால் அடைய முடியும். எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷன் யாருங்க நாட்டில்? இன்னைக்கு உங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறும். அது வரவாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே இன்று உங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்தான். கடகராசி துணிச்சலாக செயல்படுவீங்க, எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா குரு வேற 11ல் உட்காந்துருக்காரு, உங்களுக்கு லாபம் வந்துகிட்டே இருக்குது, வாழ்க்கையுடைய நிலையம் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரீங்க, உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த எதிர்ப்புகளை கூட என்ன பண்ணுவீங்கன்னா துணிச்சலாக எதிர்கொள்வீங்க. அதட்டும் பார்த்துக்கலாம், அந்த நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். கொஞ்சம் ரொம்ப பயந்துருப்பீங்கள்ல, அந்த சங்கடங்கள்லாம் இனிமேல் குறைய ஆரம்பிச்சிடும். பெரிய பாதிப்புகள் இருக்காது. துணிச்சலும் தைரியமும் உங்களுக்குள் உண்டாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாக இருக்கும். சிம்மராசின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குலதெய்வத்தை வேண்டிக்குங்க. குலதெய்வத்தை வேண்டிக் கொள்வது உங்களுக்கு இன்றைக்கு மிக நன்மையாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கலாம், ஆலயங்களுக்கு சென்று வரலாம், குடும்பத்துடன் நிம்மதியாக பொழுதை கழிக்கலாம். வெளியூர் பயணத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். எதிர்பார்ப்பில் கொஞ்சம் இழுபறி ஏற்படும். நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் இதுதான் என்பதை முடிவு செய்யாமல் எது கிடைத்தாலும் அது நன்மைக்கு என்ற முடிவுக்கு இன்னைக்கு வந்துடுங்க.
கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் பயணம் இருக்கும். எந்த ஒன்றாக இருந்தாலும் முயற்சி செய்தால் அலைந்தால் மட்டும்தான் அதை அடைய முடியும். அதுக்காக உடல் உழைக்கணும், ஓடணும், எல்லா விதமான நெருக்கடிகளையும் சந்திக்கணும். அதன் பிறகுதான் எதிர்பார்ப்பு நிறைவேறும். துலாம் ராசி பார்த்தீங்கன்னா ஒரு லாபமான நாளுங்க இன்னைக்கு, சந்தோஷமான நாளாக இருக்கும் இன்னைக்கு. நேற்றை விட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை நாலு பேர் மதிப்பாங்க, பாராட்டுவாங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரும். விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு தடை என்பது இனி இருக்காது உங்களுக்கு. குரு பார்வை இருக்கு. இன்னைக்கு சந்திரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். அப்போ வரவு அதிகரிக்கும். துணிச்சலுடன், தன்னம்பிக்கையுடன், தைரியத்துடன் செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்கள் உதவியாக இருப்பாங்க. உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. நினைத்த வேலைகளை நீங்கள் செய்து கொள்ள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். தனுசு ராசினருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகபட்சமான ஒரு கற்பனை இருக்கும் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். கற்பனை நிறையவே இருக்கும், எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். எல்லாவற்றையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக அப்படியே நீங்கள் யாரை பார்க்கணும்னு நினச்சா போய் பார்த்துட்டு, எங்கெங்கே போகணும்னு நினச்சா போயிட்டு எதிர்பார்ப்பையும் அடைஞ்சிக்கிட்டு இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுடைய நாள் இன்றைய நாள் இனிதாக நகரும். மகர ராசினருக்கு செலவு காத்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன், செலவு காத்துட்டு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் அதை நீங்களே செய்யுங்க. இந்த வரவு செலவு விவகாரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எதையும் கொடுக்காதீங்க. கும்பராசி பார்த்தீங்கன்னா நேற்றைய விட இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான நாள், லாபமான நாள். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதிசயம் இருக்குங்க உங்களுக்கு. இன்னைக்கு இவ்வளோ நாள் இல்லாத மரியாதை மதிப்பெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். உங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான சிந்தனை மேலோங்கும். புதிய தொழில் தொடங்குவது எப்படி, அதுக்காக என்னென்ன திட்டமிடலாம், யாரை பார்க்கலாம், அந்த எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.